அடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ச்சியா மீட்டிங் வருவாங்க, டெய்லி ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க, வியாபாரத்துல கூடுதல் கவனமா இருப்பாங்க, உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் புரவதா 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 பிசினஸ் எப்படி டெவலப் பண்றதுங்கிறத அந்த அந்த ஒரு ஒரு தீர்க்கமான நிலையில இருப்பாங்க. நீங்க எந்த நிலையில இருக்கிறீங்க? Because இந்த புரவதாவினுடைய வளர்ச்சி அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று ஆண்டுகள்ல அசூர வளர்ச்சியா இருக்க போகுது. நீங்க ஒரு லட்சம், இரண்டு லட்சம், மூன்று லட்சம், ஐந்து லட்சம், எட்டு லட்சம், பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம், இருபது லட்சம், இருபத்தஞ்சு லட்சம், ஈவன் அதற்கு மேலேயும் சம்பாதிப்பதற்குண்டான ஒரு அற்புதமான வாய்ப்புல இருக்கிறீங்க. இதை எப்படி எடுத்துக்கிறீங்க? இப்ப நம்ம ஒரு முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம், வியாபாரத்தை எப்படி நம்ம டெவலப் பண்ண போறோம்? ஏதோ சாதாரணமா பண்ண போறோமா, இல்ல மிகப்பெரிய லெவல்ல பண்ண போறோமா? அப்ப நீங்க மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி வேண்டும் அப்படின்னா you have to take a commitment. Mission five X, ஐந்து மடங்கு வளர்ச்சி வரக்கூடிய சில விஷயத்துக்கு நீங்க உங்களை தயார் பண்ணணும். அது என்னங்க மிஷன் ஃபைவ் எக்ஸ்? இப்ப செப்டம்பர்ல இருக்கும், டிசம்பருக்குள்ள, ஓகேங்களா, ஒரு நான்கு மாதத்திற்குள்ள என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வால்யூம் ஐந்து மடங்கு ஆகணும், வருமானம் ஐந்து மடங்கு ஆகணும், டீம் சைஸ் ஐந்து மடங்கு ஆகணும், மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அச்சீவர்ஸ் ஐந்து மடங்கு ஆகணும். இந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட் எடுக்கிறது அதுதான் நம்மளுடைய ஒரு கிளியரான விஷயம். எப்படி இதை நான் பல்கி பெருக போறேன்? Take a decision. முதல்ல தெளிவான முடிவெடுங்க. Yes, I am going to do this. December ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இதை பண்ண போறேன், மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள இதை பண்ண போறேன். That you have to take a clear cut decision. ஒரு தீர்க்கமான கமிட்மெண்ட், தீர்க்கமான முடிவெடுத்தல். தென் அடுத்து உங்களுடைய மைண்டுக்கு எப்பவுமே நீங்க பாஸ் பண்ண வேண்டிய ஆர்டர் என்ன, கமாண்ட் என்ன அப்படின்னா, டெய்லி காலையில பத்து தடவை, மதியம் பத்து தடவை, நைட் பத்து தடவை உறக்க கத்துங்க. I'm in speed and I'm in momentum. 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 எப்பவுமே உறக்க கத்துங்க. Because வெற்றி வேகத்தை விரும்புது. Success loves speed. வெற்றி வேகத்தை விரும்புது. அப்ப அந்த வேகத்துக்கு நம்ம தயாராகணும். அந்த மொமெண்டம், உங்க என்டையர் டீமோட எக்ஸைட்மெண்ட் உங்களை பொறுத்தா இருக்கு. உங்க என்டையர் டீமோட growth உங்களை பொறுத்தா இருக்கு. You are the role model for your team. You are the first person for your team. நீங்க தான் உங்க குழுவின் முதல் நபர். உங்க டீம் அப்படிங்கிற ட்ரெயினோட என்ஜின் நீங்க தான். உங்களை பொறுத்தா என்டையர் டீம் இருக்கு. அப்ப ஆல்வேஸ் நீங்க ஹை மொமெண்டம்ல இருக்கணும், ஸ்பீடுக்கு உண்டான ஒரு விஷயத்துல இருக்கும். அதனால தான் டெய்லி நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, I'm in speed and I'm in momentum, I'm in speed and I'm in momentum. இதை ஆல்வேஸ் நீங்க உச்சரிச்சுட்டே இருக்கணும்.
தென் அடுத்து set a goal for twenty four twenty five. இந்த ஃபினான்ஷியல் இயருக்கு ஒரு கோல் செட் பண்ணுங்க. டிசம்பருக்குள்ள இதை பண்ண போறேன், மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இதை பண்ண போறேன், என்னுடைய இன்கம் இவ்வளவு இருக்க போகுது, டீம் சைஸ் இவ்வளவு இருக்க போகுது, இவ்வளவு வால்யூம் வரப்போகுது, குழுவுல இவ்வளவு அச்சீவர்ஸ் இருக்க போறாங்க, இவங்களுடைய வருமானம் இதெல்லாம் இருக்க போகுது. Set a clear cut goal. ஏதோ கோல் இல்லைங்க, நீங்க முதல்ல தீர்க்கமா அந்த கோலை நம்பணும். Yes, I am going to achieve this. அந்த கிளியரான கோலை செட் பண்ணுங்க. சக்சஸ் ஆகிற அத்தனை பேரும் இலக்கு நிர்ணயிச்சு தான் ஜெயிக்கிறாங்க. தென் அடுத்து identify your leaders, those who are ready for mission five X. இந்த மிஷன் ஃபைவ் எக்ஸ் ப்ராஜெக்டுக்கு யாரு ரெடி ஆகுறாங்க அவங்கள உங்க குழுவுல இருந்து ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஏ டீம்ல பத்து பேர், பி டீம்ல பத்து பேர், முத்தான மணியான ஆட்களை தேர்ந்தெடுங்க. தேர்ந்தெடுத்து அவங்களோட நீங்க ஒர்க் பண்ணுங்க. தென் உங்களுடைய வித் இன்க்ரீஸ் பண்ணுங்க. ரெகுலர் பர்சனல் ஸ்பான்சர் இருக்கணும். Because you have to recruit every week, every month. உங்க பர்சனல் ரெக்ரூட்மெண்ட் ரெகுலரா இருக்கணும். அது கண்டினியூஸ் ப்ராசஸ். ஓகே, அது ரெகுலரா இருக்கணும். பெரிய லெவல்ல வளரணுங்கிறவங்க மாசம் மாசம் ரெக்ரூட் பண்ணிட்டே இருப்பாங்க. Irrespective of title, irrespective of income, irrespective of team size. Okay, they recruit regularly. உங்க வித்தை ஜாஸ்தி பண்ணிட்டே வாங்க.
என்ன வாயில விரல் காட்டுறீங்க?
நீங்க எப்பெல்லாம் வித்தை ஜாஸ்தி பண்றீங்களோ அது உங்களுக்கு மேலும் பலம். நம்மளுடைய வியாபார திட்டம் அந்த மாதிரி. தென் அடுத்து டெப்த் சூப்பரா டிரைவ் பண்ணுங்க. டெப்த மேசிவ் டிரைவ் நடக்கணும். அது என்னங்க massive drive? If you have proper duplication in your network, உங்க டெப்த் பெரிய லெவல்ல வளரும். ரியல் டூப்ளிகேஷன் நடக்கணும். அந்த டூப்ளிகேஷன் கரெக்டா இருந்தா டெப்த் பெரிய லெவல் பல்கி பெருகும். அப்ப டூப்ளிகேஷன் இருக்காங்கிறத செக் பண்ணுங்க. டெப்த் பெரிய லெவல்ல டிரைவ் ஆயிட்டு இருக்காங்கிறத பாருங்க. இல்லாட்டினா ரெகுலரா அதை மானிட்டர் பண்ணுங்க, ரிவ்யூ பண்ணுங்க. அதற்குண்டான என்ன மெஷர்மெண்ட் எடுக்கணுமோ எடுத்து அதை கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணி டீம்ல டூப்ளிகேஷனை ஃபாலோ பண்ணுங்க. டூப்ளிகேஷன் ப்ராப்பர் நடக்கணும். தென் அடுத்து focus on ten core leaders in A team and B team. List எடுங்க, அவங்களோட உட்காந்து ரெகுலரா ட்ராக் பண்ண ஆரம்பிங்க. என்ன வால்யூம் நடந்திருக்கு, என்ன ஏது, எவ்வளவு ரெக்ரூட்மெண்ட் நடந்திருக்கு, எவ்வளவு பேர் மீட்டிங் வராங்க. In all parameters you have to track it, because you are responsible for your team members success. நம்ம குழுவில் இருக்க ஒவ்வொருத்தருடைய வெற்றிக்கும் நம்ம பொறுப்பானவங்க. Then do review, regular review பண்ணுங்க. அவங்களோட ரெகுலர் கம்யூனிகேஷன்ல இருங்க. வீக்லி பேசிஸ்ல ட்ராக்கிங், என்ன கோல் ஃபிக்ஸ் பண்ணோம், என்ன வந்திருக்கு இந்த வாரத்தில், இப்ப இந்த வரக்கூடிய வாரத்திற்கு என்ன கோல் கோல் ஃபிக்ஸ் பண்றோம், அதை எப்படி அடைய போறோம், அதற்குண்டான செயல் திட்டம் என்ன.
வீக்லி பேசிஸ்ல ரெகுலர் டீம் மீட்டிங் வைங்க. அந்தந்த லீடர்ஸ் டீம் மீட்டிங் வைங்க, டீமோட ரிவ்யூ பண்ணுங்க. தென் அடுத்து என்ன செட்பேக்ஸ் இருந்துச்சு, என்ன பாசிட்டிவா இருந்துச்சு, என்ன அச்சீவ் பண்ணிருக்கோம், இதெல்லாம் பார்த்து அந்த விஷயங்களை வலிமைப்படுத்துங்க. தென் அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரியல் சக்சஸ் எங்க அப்படின்னா, you have to increase number of home meetings. Home meetings increase பண்ணுங்க. ஹோம் மீட்டிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகியே தீரணும். தென் அடுத்து event participants, either online or offline. ஆன்லைன்ல நடக்கக்கூடிய அத்தனை ஈவெண்டா இருக்கட்டும், ஆஃப்லைன்ல நடக்கக்கூடிய அத்தனை ஈவெண்ட் நீங்க ப்ராப்பரா ப்ரொமோட் பண்ணணும். முதல்ல நீங்க வரணும். No reason, no excuse. அதுல காம்ப்ரமைஸே வச்சுக்காதீங்க. அதுல இன்னும் தெளிவா சொல்றேன், நீங்க சில பேர் சொல்ற ரீசனை உண்மைன்னு எடுத்துக்குவீங்க. என்ன சொல்லுவாங்க, நைட்டு லேட்டா படுத்தேன் சார், அதனால வர முடியலன்னு சொல்லுவாங்க. ஈவெண்ட்டுக்கு ஏன் வரலன்னு கேட்டீங்கன்னா ரீசன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரீசன் இருக்குங்க, இதனால வர முடியலன்னு சொல்லுவாங்க. நீங்களும் அது உண்மை இல்லைங்க. மீட்டிங்க்கு வந்தே ஆகணுங்கிற தீர்க்கமான நம்பிக்கை அவங்கள்ட்ட இல்ல. மீட்டிங் வந்தாகணும்னு அவங்க இன்னும் தெளிவான முடிவு எடுக்கல. ஏன்னா திரும்ப நான் ஒரு விஷயத்த உங்களுக்கு அழுத்தமா சொல்றேன், ninety five percentage people in this world they don't do anything consistently. டிசிப்ளினா இருக்க மாட்டாங்க, எதையும் தொடர்ச்சியா செய்ய மாட்டாங்க. தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் அவங்க எக்ஸ்கியூஸ், காரணம் சொல்ற மக்கள் தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள். காரணம் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, they may give any financial challenges, health challenges, relationship challenges. பண பிரச்சனைம்பாங்க. இல்லாட்டினா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் இஷ்யூ சொல்லுவாங்க. அவங்க கூட சண்டை, இவங்க கூட சண்டை, அந்த பிரச்சனை ஆச்சு, இந்த பிரச்சனை ஆச்சு, வர முடியலம்பாங்க. இல்லாட்டினா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. பிரச்சனை ஆரோக்கியத்துல இல்ல, பணத்துல இல்ல, ரிலேஷன்ஷிப்ல இல்ல, மைண்ட்ல இருக்கு. But they don't accept it. அதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நான் செய்யறது கரெக்ட்னு சொல்லுவாங்க. தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் இப்படித்தான் இருப்பாங்க, டிசிப்ளினா இருக்க மாட்டாங்க, தொடர்ச்சியா வர மாட்டாங்க. ஐந்து சதவீத மக்கள் அவங்க தான் எதையும் தொடர்ச்சியா செய்யறவங்க. நீங்க எல்லாருமே இந்த ஃபைவ் பர்சன்ட் கிளப்ல இருக்கிறவங்க, ஓகேங்களா? அதனாலதான் தொடர்ச்சியா மீட்டிங் வரீங்க. அப்ப டீம்ல ஐடென்டிஃபை பண்ணுங்க, யாருக்கு அந்த ரியல் ஃபயர் இருக்கு, யாருக்கு அந்த உண்மையான வெற்றி அடையணுங்கிற வேகம் இருக்கு, யாருக்கு தன் வாழ்க்கையின் மேல அக்கறை இருக்கு, தன் குடும்பத்தின் மேல அக்கறை இருக்கு. அந்த ஃபயர் உள்ளவங்க ரெகுலர் மீட்டிங் ட்ரைனிங் வருவாங்க. They don't give excuses. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு செயல் தொடர்ச்சியாக செய்யும் போது பழக்கமாக மாறுகிறது. இந்த பழக்கம் அப்படிங்கிறது தான் ஹேபிட் அப்படிங்கிறோம். நிறைய பேத்துக்கு சில வாரங்களாக, சில மாதங்களாக, வருடங்களாக பழக்கமாயிரு எதையும் தொடர்ச்சியா செய்யாம இருக்கிறது.
அதாவது கன்சிஸ்டன்டா எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. அதை உடனே மாத்த முடியாது. பட் அவங்க முறையான முதல்ல மாத்தணும்னு அவங்க முடிவு பண்ணணும். மாத்தணும்னு முடிவு பண்ணி அந்த மனநிலைக்கு விழிப்புணர்வுக்கு வரணும். வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா தயார் பண்ணாங்கன்னா மாற்ற முடியும். பட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாறணுங்கிறதே தெரியாது நிறைய பேத்துக்கு. அங்கதான் பிரச்சனை. எந்த இடத்துல மாறணுங்கிறதே தெரியாது. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்ன, முதல்ல உங்களுக்கு என்ன மாற்றம் தேவை அதை கொண்டு வரணும். ரெகுலர் மீட்டிங் ட்ரைனிங்ஸ், டீம்ல மேக்சிமம் மார்க்ல உட்கார வைக்கணும். அதுல தெளிவா இருங்க. Because இந்த வியாபாரமே எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் எக்ஸைட்மெண்ட். அந்த எக்ஸைட்மெண்ட் எங்க கிடைக்கும் அப்படின்னா மீட்டிங் ட்ரைனிங்ல தான் கிடைக்கும். அப்ப ரெகுலர் மீட்டிங் ட்ரைனிங்ல நம்ம இருக்கணும், நம்ம டீம்ல மேக்சிமம் ஆட்கள் இருக்கணும். இன்னைக்கு என்னுடைய டீம்ல பத்து பேர் பவர் மார்னிங் மீட்டிங் வராங்க, அடுத்த நான்கு மாதங்கள்ல இதை ஐம்பதாக்க போறேன். இப்ப என் டீம்ல இருபது பேர் வராங்க, அடுத்த ஐந்து மாதங்கள்ல இதை நூறு பேர் ஆக்க போறேன். ஃபைவ் எக்ஸ் ஐந்து மடங்கு ஆக்க போறேன். நீங்க முடிவு பண்ணுங்க. நீங்க அந்த தீர்க்கமான முடிவு எடுக்கும் போது அதை கண்டிப்பா அதற்குண்டான வழிகள் கிடைக்கும், அதற்குண்டான பாதை அமையும். Yes, definitely you can do it. Then அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன விஷயத்தை திரும்ப அழுத்தமா சொல்றேன். என்னன்னா, success doesn't come from what you do occasionally. ஏதோ அப்படியே செஞ்சுட்டே இருந்தேன் சக்சஸ் வந்துருச்சு, இல்ல. It comes from what you do consistently. இரண்டு வார்த்தை இங்க ஹைலைட் பண்ணப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு வார்த்தை தான் இந்த என்டையர் ஸ்லைடுக்கு உண்டான அர்த்தம். சக்சஸ் கன்சிஸ்டன்ட்லி, வெற்றி தொடர்ச்சியா செஞ்சா வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க லீடர்ஸ், வெற்றி தொடர்ச்சியா செஞ்சா வரும். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக விஷயத்தை செய்யணும். அப்ப மீட்டிங் வர்றது தொடர்ச்சியா இருக்கணும், செல்ஃப் யூஸ் பண்றது தொடர்ச்சியா இருக்கணும், ஃபீல்டுக்கு போறது தொடர்ச்சியா இருக்கணும். எதை செஞ்சாலும் தொடர்ச்சியாக செய்யுங்க. அப்ப தொடர்ச்சியா செய்யணுங்கிற விஷயத்த மைண்ட்ல போடுங்க, அதை செயல்படுத்துங்க, அதுதான் வெற்றி கொடுக்கும். இந்த அடுத்து இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை காட்ட போறேன். இந்த ஒரு ஸ்லைடை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி அடைவது நூறு சதவீதம் அல்லங்க, இருநூறு சதவீதம் உறுதி. One point zero zero, that means one. One power of three sixty five equal to one. ஒன்ன ஒன்னால முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் பெருக்குனீங்கன்னா ஒண்ணுதான் வரும். அப்ப என்ன அப்படின்னா, இன்னைக்கு என்ன செஞ்சிட்டு இருக்கிறோமோ அதே விஷயத்த அடுத்த முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் செஞ்சா அதே தான் ரிசல்ட் வரும். அப்ப one point zero one, that means little extra. ஒன்னுக்கும் one point zero ஒன்னுக்கு என்ன வித்தியாசம்? ஐம்பது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் வித்தியாசமா? இல்ல, ஒன் பர்சன்டேஜ். அதை புரியுற மாதிரி சொல்லணும்னா நூறு ரூபாய்க்கும் நூத்தி ஒரு ரூபாய்க்கும் இருக்கிற வித்தியாசம் that one percentage. நூறு ரூபாய்க்கு நூத்தி ஒரு ரூபாய்க்கு என்ன வித்தியாசங்க? Just one rupee, that means one percentage. அந்த மாதிரி ஒன் பாயிண்ட் ஜீரோ ஒன், ஒன்னுக்கு பதிலாக ஒன் பாயிண்ட் ஜீரோ ஒன்.
இன்ட்டு, அதாவது power of three sixty five. அப்ப நீங்க செஞ்சிட்டு இருக்கிற வேலையில இருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா முன்னூத்தி அறுபத்தைந்து நாள் தொடர்ச்சியா செஞ்சீங்கன்னா அதுக்கு வரக்கூடிய result thirty seven point seven. That means என்னன்னா மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபது சதவீதம் உங்களுடைய ஈல்டு எக்ஸ்ட்ரா, ரிசல்ட் எக்ஸ்ட்ரா. அப்ப எப்பேற்பட்ட ஒரு விஷயம்னு யோசிச்சு பாருங்க. எத்தனை மடங்கு வளர்ச்சின்னு பாருங்க. முப்பத்தேழு மடங்கு வளர்ச்சி, முப்பத்தேழு மடங்கு. நம்ம மிஷன் ஃபைவ் எக்ஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். But thirty seven X you are going to get extra result. அப்ப என்ன பண்ணணுங்க? ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்னு லிட்டில் எக்ஸ்ட்ரா, ரெண்டு தொடர்ச்சியா செய்யணும். இதுதான் சக்சஸ்க்கு உண்டான ஃபார்முலா. லிட்டில் எக்ஸ்ட்ரா பிளஸ் தொடர்ச்சி. இதை புரிஞ்சுக்கோங்க. இதை செய்யும் போது ஐந்து மடங்கு மட்டுமல்ல, அதை விட அதிகப்படியான வளர்ச்சி வரும். உங்க வால்யூம் பல மடங்காக பெருகும், வருமானம் பெருகும், குழு பெருகும், சாதனையாளர்கள் அதிகமா இருப்பாங்க குழுவுல. இதெல்லாம் நடக்கும். இந்த மிஷன் ஃபைவ் எக்ஸுக்கு நீங்க ரெடி ஆகும். அதுல முக்கியமான ஒரு விஷயம் ஈவென்ட் பார்ட்டிசிபேஷன். ஈவெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, you should bring more leaders from your team, more distributors from your team. நம்ம குழுவுல இருந்து மேக்சிமம் மார்க்ல எனி ஈவெண்ட் நம்ம உட்கார வைக்கணுங்கிற மனநிலைக்கு வாங்க. அதை கரெக்டா ப்ரொமோட் பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட நூறு சதவீதத்தை கொடுத்து ஈவெண்ட்டை ப்ரொமோட் பண்ணுங்க. ஏதோ கடமைக்கு ப்ரொமோட் பண்ணாதீங்க. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, do more activity with your team, promote events. எந்த ஈவெண்ட்னாலும் அதை மிகப்பெரிய லெவல்ல ப்ரொமோட் பண்ணுங்க. Because என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, events make an ordinary person to extraordinary leader. ஒரு சாதாரண மனிதரை மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய லீடரா மாத்துற ஃபேக்டரி தான் ஈவெண்ட்ஸ். அப்ப ஈவெண்ட்ல மேக்சிமம் மார்க்ல உள்ள கொண்டு வரணும். அதை தெளிவா இருங்க எப்பவுமே. இந்த மிஷன் ஃபைவ் எக்ஸ்ல நம்ம முதல்ல பிளகின் ஆவோம். நம்ம டீம்ல இருக்கிற எல்லாத்தையும் இந்த மிஷன் ஃபைவ் எக்ஸுக்கு தயார் பண்ணுவோம். ஓகே, தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய offers and events. I thank to all leaders.